ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காலி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உலகின் முன்னணி தொழில் அதிபராகிய பல கோடிக்கணக்கான உலக இளைஞர்களின் தலைவராகிய, அதாவது மானசீக குருவாகிய திரு எலான் மஸ்க், அதாவது இவர்தான் ட்விட்டருடைய ஓனர். ட்விட்டரை தன்னகத்தே வைத்துள்ள பல தொழில் அதிபராகிய, அதாவது இவர் பல கம்பெனிகளுக்கும் சிஇஓ. அதனால் இவர் ஒரு கம்பெனிக்கு ஓனர், ஒரே ஒரு தொழில் பண்ணுறார் அப்படின்னு இவரை அடையாளப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உலகின் விரல் விட்டு எண்ணக்கூடிய மிக மிக அதிபுத்திசாலித்தனம் வாய்ந்த, திறமை வாய்ந்த, உலக புகழ்பெற்ற, தன்னுடைய சுய உழைப்பால் உயர்ந்த திரு எலான் மஸ்க் இப்போதைக்கு ட்விட்டர் அப்படின்ற எக்ஸ் பக்கத்துக்கு ஓனர், சிஇஓ அவர் தான். அப்படிப்பட்ட உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற திரு எலான் மஸ்க் அவர்களுடைய ஜாதக பலனை பார்க்குறதுல நான் உண்மையிலேயே மிகுந்த பெருமைப்படுறேன். இவருடைய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன லக்னம். லக்னத்துக்கு நாலாம் வீட்டில் கல்விக்கு காரகனாகிய, அறிவுக்கு காரகனாகிய, கம்ப்யூட்டருக்கு காரகனாகிய, கணக்குக்கு காரகனாகிய, இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து திறமைக்கும் கலைக்கும் கல்விக்கும் நவீன டெக்னாலஜிக்கும் அதிபதியாகிய புதன் பகவான் நாலாம் வீடு அப்படின்ற மிதுன ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. கூடவே சூரிய பகவான் கூட சேர்ந்து புத ஆதிபத்திய யோகம் அப்படின்ற அறிவாளிகளுக்கு மட்டுமே, மிகப்பெரிய மேதைகளுக்கு மட்டுமே அமையக்கூடிய அந்த உயர்தரமான புத ஆதிபத்திய யோகம் பெற்று நாலாம் வீட்டில் புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய அறிவாற்றலையும் மிகப்பெரிய கல்வியையும் மிக மிக உன்னதமான கால்குலேஷன் மைண்டையும் உலகின் நவீன டெக்னாலஜியை ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய, எந்தெந்த தொழில் எந்தெந்த துறைகள் ஈஸியாக வளரும் அப்படின்னு புரிஞ்சிட்டு அது சம்மந்தமான தொழிலில் ஈடுபட்டு அந்த தொழிலில் உலகளவில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கும் திரு எலான் மஸ்கை உருவாக்கியதே இந்த புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் தந்த அறிவாற்றல், நுண்ணிய தொழில்நுட்பம், கல்வியறிவு, அதுதான் இவருக்கு பேஸே. ஏன்னா இவர் பெரிய பேக்ரவுண்டான கோடீஸ்வரர் குடும்பத்தெல்லாம் பிறந்து வளர கிடையாது. சவுத் ஆப்பிரிக்கான்ற ஒரு பின்தங்கிய நாட்டில் பிறந்து தன்னுடைய தாயார் நாடாகிய கனடாவில் ரீலொகேட் ஆகி எமிகிரேட் ஆகி அப்படியே யூஎஸ் வந்து பெனின்சுலேனியா அப்படின்ற அந்த ஸ்டேட்டில் ஒரு மிகப்பெரிய கல்லூரியில் படித்து மிகப்பெரிய உலகின் தொழிலதிபராக ஆயிருக்கார் அப்படின்னு சொன்னால் அது அவருடைய நுண்ணிய அறிவு திறநுட்பம் மட்டும்தானே தவிர வேறு எந்த பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. புத்தி தான் பேசிக், புத்தி தான் பேக்ரவுண்ட். இவருடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் வீட்டிலிருந்து அந்த கேது பகவான் குரு பார்க்கறதால எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது, இந்த பிரபஞ்சத்தில் எது அதிகமான டாமினேஷன் பண்ணும், என்ன நடக்க போகுது, என்ன அதிகமான தொழில்நுட்பம் வளரப்போகுது, எவையெல்லாம் இந்த உலகத்தில் மிகப்பெரிய அளவில் ரீச் ஆக போகுது அப்படின்னு அந்த எதிர்காலத்தை ஓரளவு ஜட்ஜ் பண்ணுற அந்த பவரை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வீட்டிருக்கக்கூடிய ஞானகாரகனாகிய கேது பகவான் இவருக்கு தந்திருக்காரு. அந்த கேது பகவான் குரு பார்க்கறதன் மூலம் இறைவனுடைய அனுகிரகமும் இவருக்கு இருக்குது. வெறும் டெக்னாலஜி அறிவு மட்டும் இல்லை, இவருக்கு ஆன்மீக ஞானமும் இவருக்கு அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதே போல் ஆறாம் வீட்டில் சந்திரபவன் வீட்டிருக்கிறதால கடல் கடந்தும் இவருடைய புகழ் பெருகும் அப்படின்னு சொல்லுது. அதாவது கடல் கடந்து இவர் பிறந்த நாட்டை விட்டு கடல் கடந்து தாண்டி இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு இமிகிரேட் ஆகி அங்கே தன்னுடைய கற்ற கல்வியின் மூலமாக மிகப்பெரிய அளவில் வளரக்கூடிய அமைப்பு இது. அதே போல் பாக்கியஸ்தானத்தில் குரு போனுக்கிறது ஓடி போனவங்களுக்கு 9 குருன்னுவாங்க. பிறந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அப்படி இடப்பெயர்ச்சியான இடத்துல மிகப்பெரிய ஆசி அந்தஸ்தோட கௌரவத்தோட மிகப்பெரிய உலக சௌகரியத்தோட வசதி வாய்ப்போட வாழக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஓடி போனவங்களுக்கு 9 குரு. இந்த பாக்கியஸ்தானத்தை குருவானது மிகப்பெரிய உலக புகழை இவருக்கு தந்தது. அதே போல சுக்கிர பகவான் இவருக்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கார் தைரிய ஜெயஸ்தானத்தில். சுக்கிர பகவான் தான் உலகத்தில் இருக்கிற அனைத்து கலைத்துறைக்கும் அதிபர். மீடியா அப்படின்னு வந்துட்டாவே அது சினிமா மீடியா, பேப்பர் மீடியா அல்லது டிவி மீடியா, எக்ஸ் வலைத்தளமாக இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களோடு கான்டாக்ட் பண்ணக்கூடிய ட்விட்டர் மீடியா, ஃபேஸ்புக் மீடியா மற்றும் ஈஸியாக மக்களை ரீச் அவுட் பண்ணக்கூடிய ஒரு தொலை தொடர்பு சாதனம் போல் இருக்கக்கூடிய மீடியாவுக்கே மீடியா, அதாவது சினிமாலாம் சொல்லுவாங்க, அதுவே ஒரு சினிமாவாக இருக்கும். சினிமாவுக்குள்ளே அங்கே இருக்கிற கதாநாயகன் சினிமாவில் ட்ரை பண்ணுவார், சினிமாவுக்குள்ளே ஒரு சினிமா. அதுபோல் மீடியாவுக்கே மீடியா தான் இந்த ட்விட்டர். ஏன்னா சினிமாவில் உலக புகழ் பெற்ற அனைத்து கலைஞர்களுமே தன்னுடைய எண்ணங்களை பொதுமக்களுக்கு இந்த ட்விட்டர் பக்கமாக தான் தெரிவிக்கிறாங்க, மக்களோட கோஆர்டினேட் பண்ணுறாங்க. அந்த ட்விட்டருக்கே, அதாவது கலைத்துறைக்கே மீடியாவாக இருக்கிறது ட்விட்டர் தான். இந்த ட்விட்டருக்கே ஓனர் இவர் தான். அதே போல் குரு பகவான் சனீஸ்வர பகவானை பார்க்கறதால பல ஆயிரக்கணக்கான பேருக்கு இவர் வேலை தராரு, சம்பளம் தராரு, முதலாளியாக திகழ்கின்றார். அப்படிப்பட்ட முதலாளித்துவ யோகத்தை சனீஸ்வர பகவான குரு பார்க்கறது மூலம் இவர் பெற்றிருக்கார். அதே போல் கேது பகவான குரு பகவான் பெற்றிருக்கிறதால சிறந்த ஞானம் உடையவர், அதாவது குரு பகவானுக்கு 10ல் சந்திர பகவான் இருக்கிறதால கஜகேசரி யோகம் அப்படின்ற அதி உன்னதமான யோகம் பெற்று ஒரு அதிகாரம் இல்லை, உலக அளவில் ஒரு அதிகாரம் உள்ள அதிக பலம் படைத்த பணபலம், ஆள்பலம், அதிகார பலம் படைத்த ஒரு உயர்தரமான நிலைமையில் அவர் இன்றைக்கி இருக்கார். காரணம் கஜகேசரி யோகம். இவர் சொன்னால் என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்ற ஒரு சட்ட திட்டத்தை திருத்துற அளவுக்கு அதிகாரம் உள்ளவர். அதாவது அஸ்ட்ராலஜியில் அதிகாரம், பட்டம், பதவி, கௌரவம், அந்தஸ்து, பணம் வரணும் அப்படின்னா என்னென்ன அமைப்புகள் இருக்கணுமோ அது அனைத்துமே இவருடைய ஜாதகத்தில் இருக்குது. குருக்கு 10ல் சந்திரன் கஜகேசரி யோகம் இருக்குது. குரு கேதுவை பார்க்குறார், ஆன்மீக ஞானம் இருக்குது. குரு சுக்கிரனை பார்க்குறார், சொகுசு வாழ்க்கை இருக்குது. குரு சூரியனை பார்க்குறார், அதிகாரம் மிக்கவர்களுடைய நட்பு கிடைக்கும், அதிகாரமே இவருடைய கையில் இருக்கும். அதே போல் தனாதிபதி லாபஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றிருக்கார். அதனால தான் உலகின் விரல் வெட்டி எண்ணக்கூடிய கோடீஸ்வரர்கள் ஒருவராக, முன்னணி கோடீஸ்வரராக இருக்கார். தனாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதே ஒரு சிறப்பு. உச்சம் பெற்றிருந்தால் சிறப்போ சிறப்பு. அதே போல் லாபாதிபதி சனீஸ்வர பகவான் தனக்காரன் குருவுடைய பார்வையில் தைரிய ஜெயஸ்தானத்தில் இருக்கார். இதுவும் பல மடங்கு லாபத்தை அடையக்கூடிய சிறப்பு. ஸோ அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் அப்படின்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. உலகின் முதல் 3 கோடீஸ்வரரில் இவரும் ஒருத்தர். சில டைம் ஃபஸ்ட்டு இருப்பார், சில டைம் செகண்டில் இருப்பார், சில டைம் தேர்டில் இருப்பார், திரும்பவும் ஃபஸ்ட்டுக்கு வருவார். அதற்கு காரணம் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டுடைய விலை ஏறி இறங்கும் போது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படின்ற அந்த 3 நிலைக்குள்ளே மாறி மாறி வரும். இருந்தாலும் முதல் 3 கோடீஸ்வரரில் இவரும் முன்னணி கோடீஸ்வரராக இருக்கார் அப்படின்னா அதற்கு காரணம் தனாதிபதி உச்சபலம் பெற்றது, தொழில்காரனாகிய சனீஸ்வர பகவானை குரு பார்த்தது, மீடியாவின் தலைவராகிய சுக்கிர பகவானை குரு பார்த்தது, அதிகாரமிக்க பொறுப்பு பதவி தரக்கூடிய சூரியனை குரு பார்த்தது, குருக்கு கேந்திரத்தில் சந்திரன் வந்தது அப்படின்னு இவர் உலக புகழ் பெற்ற கோடீஸ்வரராக மிகப்பெரிய அதிகாரமிக்க ஒரு நிலையில் வலம் வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்துடையும். நன்றி அன்புள்ளே.